எல்லாம் சுற்றுலா தலங்களாக உலகமே தமிழ் நாட்டை வந்து சுற்றுலாவுக்கு முதல் இடமாக பார்க்க வேண்டும். தூரமா இருக்கும் கடல் கரை கூட கண்காட்சியாக தெரிய வேண்டும். சாலை ஓரங்களில் சின்ன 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 பூந்தொட்டிகள் பூத்திருக்க வேண்டும். வானத்தில் இருந்து தமிழ் நாட்டை பார்க்கும்போது ஒரு சொர்க்கமாக தெரிய வேண்டும். சாலையோரங்களில் பூந்தொட்டிகள் தகதகவென மின்ன வேண்டும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ரொம்ப முக்கியமா மீண்டும் அமீரகத்திலிருந்து வர்றதுனால கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு ஆசை என்ன அப்படின்னா, உயிர் காக்கும் அவசர ஊர்திகளுக்கு தனியாக ஒரு சிறப்பு சாலை அமைக்க வேண்டும். அந்த சிறப்பு சாலை அரசாங்க ஊர்திகளுக்கும் அவசரமாக பயணம் செய்பவர்களுக்கும் உதவியாக இருக்கவும், ஒரு உயிர் துடிப்புக்கு வந்து கொஞ்சம் கூட தடங்கள் இல்லாமல் போய் சேர வேண்டிய இலக்கையும் ஹாஸ்பிட்டலையும் அடையிறதுக்கு உதவியாகவும் இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கொஞ்சம் லைட்டான பெரிய கனவாக இருக்கு. அண்ட் முதல்வர் அவர்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா உங்களுடைய கனவு என்ன, அதை நான் நிறைவேற்றுறதுக்கான திட்டங்களை செய்கிறேன் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு தலைவணங்கி வணங்குகிறேன். நன்றி.
புகுந்த வீடு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த வீட்டையும் மறக்காமல் இருக்கீங்க. ஆக புகுந்த வீட்டுக்கு பெருமை தேடித்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறீங்க. அதுக்காக முதல்ல நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நீங்கள் சொன்னது இந்த பூங்காக்கள். இப்போ ச இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பூங்காக்களை உருவாக்கியிருக்கிறோம். கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, செம்மொழி பூங்கா எதிர்க்க தொடங்கியிருக்கிறோம். அடுத்தது தொல்காப்பிய பூங்கா அடையாறில் தொடங்கியிருக்கிறோம். ஏற்கனவே சென்னையில் கிண்டியில் ரேஸ் கோர்ஸு, ஒரு பெரிய ரேஸ் கோர்ஸ் இருந்துச்சு. கலைஞர் வந்து குதிரை பந்தயத்தை ஒழிச்சிட்டார். ஆனால் ரேஸ் கோர்ஸ் எடுக்க முடியல அரசால். இப்போ தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹைகோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டு போய் அதை மீட்டிருக்கோம். இப்போ அதுவும் நீங்கள் அடுத்த முறை வரும்போது அங்கேயும் ஒரு பெரிய பூங்கா அமைக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி இப்போ கோவையில் அண்மையில் தான் செம்மொழி பூங்கான்னு ஒன்று தொடங்கி வச்சுருக்கிறோம். அது கலைஞர் வந்து செம்மொழி பூ செம்மொழி செம்மொழி மாநாடு நடத்தினார் கோவையில். அப்போ அறிவித்தது அது கோவையில் பூங்கா அமைக்கப்படும். அது இப்போ நிறைவேற்றப்பட்டு பெரிய அளவில், அதாவது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் குறையாம அந்த பூங்காவுக்கு வந்துட்டு போகிறாங்க. ஹாலிடேஸில் விடுமுறை நாட்களில் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வராங்க. கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு அந்த பூங்கா பெரிய பெரிய சிறப்பு பெற்றிருக்கு. ஆக அது நிச்சயம் நிறைவேற்றப்பட படிப்படியாக அது நிறைவேற்றப்படும். தனி வழித்தடத்தை பற்றி சொன்னீங்க. அந்த தனி வழித்தடம் சென்னையில் முதற்கட்டமாக தொடங்கி இருக்கிறோம். அது நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. நிச்சயம் அது விரிவுபடுத்தப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழுக்கும் தகைசால் முதல்வருக்கும் முதல் வணக்கம். அறிவார்ந்த அவைக்கனுடைய வணக்கம். கனவு முதல்வரை பார்ப்பதும் முதல்வருடன் பேசுவதுமே பெரும் கனவு. அந்த கனவை நிறைவேற்றிய நீங்கள் எங்களுடைய எந்த கனவையும் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நமது தேவையை நிறைவேற்றும் முதல்வர்கள் பலர், ஆசையை விருப்பத்தை நிறைவேற்றும் முதல்வர்கள் சிலர். ஆனால் உங்கள் கனவை சொல், நீ கண்ட கனவை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகிற ஒரே முதல்வர் முத்தமிழ் கலைஞரின் மகன் கருண் ஸ்டாலின் அவர்கள். இது ரொம்ப அதுபோல நான் வாழ்வது அயலகம், ஆனாலும் என்னுடைய பயிலகம் திராவிடம். என்னுடைய கனவை சொல்ல ஏது வேறிடம், உங்களை தவிர ஐயா வேறு யாரிடம். இஐயு, மொனாக்கில், மெர்சர் இது போன்ற நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த நிறுவனங்கள் ஒரு பட்டியலிடும், ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பட்டியலிடும். இந்த பட்டியல் தரவுகளின் அடிப்படையிலும் புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும் உலகத்தில் மக்கள் வாழ மிகச் சிறந்த நகரம் எது என்பதில் இவர்கள் தரவரிசைப்படுத்துவார்கள். நான் ஒவ்வொரு முறையும் இந்த பட்டியல் வெளிவரும் போது நமது இந்திய திருநாட்டின் ஏதேனும் ஒரு நகரம் இதில் இடம்பெற்று விடாதா என்று கனவு கண்டிருக்கிறேன். அந்த கனவுக்கான நனவு இன்று அரங்கேறி இருக்கிறது. அந்த பட்டியலில் வழக்கம் போல மெல்போர்ன் வரும், சிங்கப்பூர் வரும், துபாய் வரும். மகிழ்ச்சி தான், நாங்கள் வாழும் ஊர் தான், நாங்கள் வாழும் நகரம் தான் அது, மகிழ்ச்சி. ஆனாலும் என்னுடைய தாய் வீடு, தாய் நகரம் அங்கு வர வேண்டும் என்பதுதான் முதல்வரிடம் இந்த கனவை வைக்கிறேன். இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள், இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள், இந்த பத்தாண்டுகளில் அவர்கள் வெளியிடப் போகும் அந்த பட்டியலில் நமது தமிழ் நாட்டின் நகரம் ஏதேனும் ஒன்று அந்த பட்டியலில் வர வேண்டும் என்று நான் மிக தெளிவாக கேட்கிறேன், பத்தாண்டுகள் என்று. ஏனென்றால் தமிழகத்தின் கனவு வரம் தரும் நிரந்தர முதல்வர் நீங்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். கேட்பது இந்திய திருநாட்டின் மிகச் சிறந்த மாநிலத்தின் முதல்வர் என்பதால் எதற்கு சிக்கனமாக கேட்க வேண்டும்? பெரிதினும் பெரிது கேட்கிறேன். எங்கள் அரிதினும் அரிதான முதல்வர்களுடன் முதல்வருடன் கேட்கிறேன். அயலக தமிழர்கள் யாவரும் உங்கள் குரலுக்கு நிழலாக நிற்போம் என்ற உறுதியுடன். நன்றி.
நன்றி. நீங்கள் சொன்னது உங்கள் கனவு மட்டுமல்ல, என்னுடைய பெருங்கனவு அதுதான். நான் மேயராக இருந்தப்போ முத முதல்ல தூய்மை பணிக்காக சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒனிக்ஸ் என்ற கம்பெனி தான் கொண்டு வந்து அதன் மூலமாக தூய்மைப்படுத்தி அதில் ஒரு பேர் பெற்றோம். இப்போது ரெண்டாவது கட்டமாக அந்த பணி தொடங்கியிருக்கிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நகரம் மட்டும் இல்லை, பல நகரங்களையும் முடிஞ்சால் தமிழ்நாட்டையே தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக நாங்கள் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்ற உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
முதலில் அயலக தமிழர் தொடர்பான என்னுடைய கனவு, கண்ணை இமைப்பாக காப்பது போல அயலக தமிழரை காப்போம் என்று சொன்ன முதல்வர் அவர்களுக்கும் அயலக தமிழர் வாரிய உறுப்பினர்களுக்கும் வணக்கத்தை கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய ஜி வி ராம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அயலக தமிழர் ஐந்து ஆண்டு காலம் ஐந்து ஆண்டு காலமாக இந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்து வருகிறது. பல சிறப்பான திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்படுகிறது. அயலக தமிழர்களுக்கான எளிய விலையில் காப்பீடுகள், அங்கே உள்ளவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் குடும்பத்திற்கு ஓய்வூதியம், அந்த அவர்களுடைய பிள்ளைகளுக்கு உதவித்தொகை மூவாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் வரை உதவித்தொகை, திருமணத்தில் உதவி இருபதாயிரம் என்று பல நல்ல திட்டங்கள் இருக்கின்றன. அந்த திட்டங்கள் எல்லாரையும் சென்று செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் இருக்கிற அயலக தமிழர் இருக்கிற சூழலிலே நேற்று மாண்புமிகு துணை முதல்வர்கள் கூறியது போல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இந்த அமைப்பில் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவை விரிவு செய்ய வேண்டும். அதற்காக தமிழகத்தில் உள்ள நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் ஒரு என்ஆர்டி ஹெல்ப் டெஸ்கை அமைத்து உதவ வேண்டுகிறோம். அங்கே நலத்திட்டங்களை விளங்கி விளக்கக்கூடிய ஒரு கையேடுகளை அங்கே அனைவருக்கும் தர வேண்டும் என்பதை நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்ற முதல்வர் இந்த திட்டம் அயலக தமிழர் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதை அயலக தமிழர் சார்பாக உங்கள் முன்னே வைக்கிறேன். அடுத்து தமிழ்நாட்டை முன்னேற்ற என்ன கனவு என்று கேட்டிருக்கிறீர்கள்.
தமிழ்நாடு வளர என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு நான் பணியாற்றுகிற எளிமின் என்ற அமைப்பு, அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் அவர் உருவாக்கிய அமைப்பின் ஒரு நிர்வாகியாக என்னுடைய ஒருங்கிணைப்பில் ஒரு ஆறு மாதம் அயலக தமிழர்கள் இங்கே இருக்கிற வேர்ட்ஸ்வர்த் ஐயாதுரை உட்கொண்டு உட்கொண்ட பலவேறு தொழில் அதிபர்கள் ஆறு மாதம் தொடர்ந்து விவாதித்தோம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை. அந்த இறுதியில் நாங்கள் கண்டுபிடித்த அல்லது முடிவு கொண்டு வந்தது என்னவென்றால், தமிழ்நாட்டுக்கு தேவையான இரண்டே இரண்டு, ஒன்று புத்தாக்கம் இனோவேஷன், இரண்டு தொழில் முனைப்பு என்டர்பிரினர்ஷிப். இங்கே கல் கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கின்றன, பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன, மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன, சட்ட கல்லூரிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் வேலை பெற்று தரக்கூடிய கல்விகளை கொடுக்கும் கல்லூரிகள். ஆனால் புத்தாக்கமும் தொழில் முனைப்பும் தான் வேலைகளை உருவாக்க கூடிய திறனை அளிக்கிற ஒரு திறன்கள். எனவே நிபுணர்களை வைத்து இதுபோல புத்தாக்கத்தையும் தொழில் முனைப்பையும் கற்றுத்தருகிற பாடத்திட்டங்களை உருவாக்கி பட்ட படிப்பையே உருவாக்கி உலகுக்கே உதாரணமாக தமிழ்நாடு திகழ வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக கனவாக விதைக்கிறேன். எப்படி ஒரு நாடுகளுக்கு வெளியே போர் வல்லமையை நிலைநிறுத்த படைகள் இருக்கிறதோ அதுபோல இந்த பொருளாதார சூழலிலே, பொருளாதார போர் சூழலிலே இந்த புத்தாக்க படையும் தொழில் முனைப்பு படையும் தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி உதவி செய்யும். ஒன்றிலே ஒன்றில்லியன் கனவை கனவு கனியை பறிக்க அது உதவும் என்று முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த ஆணையத்தை தொடங்கி முதல் படி எடுத்து வைத்து நிறைய செய்ய தொடங்கி இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் சொல்கிறத செய்வோம் என்கிற நம்பிக்கையை உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவதாக நீங்கள் சொன்னது, நீங்கள் கனவு, என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்து மூலமாக நிச்சயமாக அதையும் செயல்படுத்த போகிறோம் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது நன்றி.
தொடர்ந்து காணொலி வாயிலாக இணைய இருக்கிறார்கள் அமெரிக்காவில் வசிக்கும் கலையரசி அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் தன் கனவினை பகிர இருக்கிறார்கள். கலையரசி அவர்களின்
இதில் மியூட் ஆஃப் பண்ண சொல்லுங்க, அவங்க பேசுறத கேட்கலம்மா.
அவர்களுடைய
உங்கள் மியூட்டை ஆஃப் பண்ணுங்கம்மா.
அமெரிக்காவில் வசிக்கிறார்கள் கலையரசி அவர்கள்.
ஆ மியூட்டு.
தொடர்ந்து கனவினை பகிர உள்ளார்.
வணக்கம், என் பெயர் கலையரசி.
ஆ.
உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டத்துக்காக என் கனவுகளை பகிர அமெரிக்கால இருக்கிற டெக்சஸ் மாநிலம் டாலஸ் நகரிலிருந்து இன்னைக்கு இங்க இணைஞ்சிருக்கேன். இங்க சிறப்பா நடக்கிற உலக அயலக தமிழர் தின நிகழ்ச்சியில இணையம் வழியா பேசுறதுக்கான இந்த வாய்ப்பை எனக்கு தந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அமைச்சர்களுக்கும், அயலக தமிழர் மற்றும் வாரியத்தின் உறுப்பினர்களுக்கும், இவ்விழாவில் பங்கேற்க வந்திருக்கிற பெருமக்களுக்கும் என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட கனவுகளை ஒரு ஆகச்சிறந்த தலைவருக்கு, எங்கள் தாயுமானவருக்கு முன்னாடி நான் சொல்ல கிடைச்ச இந்த வாய்ப்பே என் கனவு வெற்றி பெற்றதற்கு சமம்னு நான் நம்புறேன். நான் என்னோட முக்கியமான இரண்டு கனவு பற்றி இன்னைக்கு சொல்ல போறேன். என்னோட முதல் கனவு நம்ம பள்ளி மாணவர்களை தேர்வுக்காக மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கைக்காக தயார்படுத்துறது. அதுக்காக ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் அனைத்து பள்ளிகளிலும் வாரத்துக்கு ஒரு முறை உடற்கல்வி போலவே ஒரு மனக்கல்வியாக அடிப்படை சட்டக்கல்வியை பாடத்திட்டமாக கொண்டு வரணும்ன்றது என்னோட பள்ளி பருவத்திலிருந்தே நான் எனக்குள்ள நினைச்ச ஒரு கனவு. சட்டம் ஒரு பயப்படக்கூடிய விஷயமே இல்ல, அது ஒரு விழிப்புணர்வுன்னு பிள்ளைங்களுக்கு புரியணும். அதற்காக அடிப்படை சட்டங்களையும் காவல்துறைக்கு போனா எப்படி பேசணும், நீதிமன்றங்களை எப்படி அணுகணும் சின்ன வயசுலயே தெரிஞ்சா பிள்ளைகள் நல்லா தெளிவோட வளருவாங்க. இதோட சேர்த்து நாங்க இருக்கிற அமெரிக்கால ஒவ்வொரு பள்ளியிலையும் நியமிக்கப்பட்ட பயிற்சி பெற்ற ஸ்கூல் கவுன்சிலர் இருப்பாங்க. அந்த கவுன்சிலர் ஒவ்வொரு பிள்ளையோட படிப்பு எப்படி போகுது, எதிர்காலத்துல என்ன பண்ணலாம்னு பேசி புரிஞ்சுப்பாங்க. மன அழுத்தம் இருந்தாலோ இல்ல சில நடத்தை சார்ந்த சிக்கல்கள் தெரிஞ்சாலோ அதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு பிள்ளைகளை சரியான பாதைக்கு வழிகாட்டுவாங்க. இந்த யோசனைய தமிழ்நாட்டுல மாதிரி பள்ளிகள்ல முதலில் அறிமுகப்படுத்தி அது நல்லா வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சா அப்புறம் மற்ற மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தலாம். இதனால நம்ம மாணவர்கள் மன அழுத்தம் இல்லாம தெளிவோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை எதிர்கொள்ளுவாங்க. இதுதான் என்னுடைய முதல் கனவு. என்னுடைய இரண்டாவது கனவு வெளிநாடுகளில் வாழும் அயலக தமிழர்களை தமிழ்நாட்டின் வளர்ச்சியோட தொடர்ச்சியாக இணைப்பது பத்தி தான். ஏற்கனவே அயல்நாடு தமிழ்நாடு அரசு அயலக தமிழர்களுக்காக ஒரு தனியான துறையும் ஒரு வாரியமும் அமைத்து கொடுத்திருக்கீங்க. இது உண்மையிலுமே சாதனைக்குரிய விஷயம். இதோட தொடர்ச்சியாக உலகம் முழுக்க இருக்கிற அயலக தமிழர்களோட பங்கேற்பு இன்னும் அதிகமா வலுப்படுத்த ஒரு சிம்பிள் ஆப் கிரியேட் பண்ணி அந்த செயலி மூலமா அயலக தமிழர்கள் அவர்கள் வாழும் நாடுகளில் சிறந்த நடைமுறைகளையும் அமைப்புகளையும் அம்சங்களையும் பயனுள்ள யோசனைகளையும் முன்கூட்டியே பதிவு பண்ண வைக்கலாம். என்ஆர்டி வாரியம் அயலக தமிழர்களாக ஒருங்கிணைச்சு டைம் ஜோனை கருத்தில் கொண்டு ஆன்லைன் மீட்டிங்கள் நடத்தலாம். பிறகு அந்த யோசனைகளை என்ஆர்டி போர்டு தொகுத்து அரசு துறையோட பேசி தமிழ்நாட்டுக்கு நடைமுறைப்படுத்த முடியுமான்னு பார்த்து சிறந்தவற்றை தேர்வு செய்யலாம். இதன் மூலமா அயலக தமிழர்கள் நேரடியா தமிழ்நாட்டுக்கு நல்ல யோசனைகளை கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டுக்காக பங்களிக்கிற ஆர்வம் காட்டுற வாலண்டியர்ஸா அடையாளம் காண முடியும். அவர்களையும் கௌரவ விருதுகளால அங்கீகரிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டு வந்தா தொடர்ச்சியான வளர்ச்சியும் புதுமையான சிந்தனைகளும் தமிழ்நாட்டுல எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். அயலக தமிழர் பங்களிப்பில் தமிழ்நாடு உலகளவில் முன்னோடி மாநிலமாக தொடர்ந்து வகிக்கும். ஐயா, எனக்கு இன்னும் நிறைய கனவுகள் தமிழ்நாடு அரசின் வளர்ச்சிக்காக இருக்கு. ஆனா நேரத்தை கருத்தில் கொண்டு ஒரு அயலக தமிழராக எதிர்காலத்தில் நான் தொடர்ந்து பங்களிப்பேன் என்ற நம்பிக்கையோட இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். தமிழால் இணைவோம், தரணியில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.
அவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வழக்கறிஞர் கண்ணதாசனுடைய மகள்.
இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, சென்னைக்கு வந்தாங்க. என்ன இருந்து பார்த்தாங்க. எங்கே பார்த்தாங்கன்னா தொல்காப்பிய பூங்கால தான் வந்து பார்த்தாங்க. அவங்களும் நான் நட நடைபயிற்சி நடக்கும்போது அவங்களும் நடைபயிற்சி நடந்தாங்க. அப்போவே இதை என்னிடம் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. மகிழ்ச்சி. இதெல்லாம் நீங்கள் நம்ம ஏற்கனவே மா மாநில கொள்கைகளை, கல்விக் கொள்கையை உருவாக்கி நீங்கள் சொன்ன அந்த கருத்தெல்லாம் அதில் பேசப்பட்டு விவாதத்தில் இருக்கிறது நிச்சயம் நிறைவேற்றப்படும். எங்கள் நம்பிக்கையை அன்பு சகோதரிக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
அடுத்து பல்வேறு நாடுகளில் பணிபுரிந்து தற்பொழுது அர்மேனியாவில் வசிக்கும் அயலக தமிழர் திருமிகு கண்ணன் அவர்கள் காணொலி வாயிலாக தன் கனவுகளை தெரிவிக்கிறார்கள்.
அன்புள்ள முதல்வருக்கும் அவைக்கும் வணக்கங்கள். வெளிநாடு வாழ் தமிழர்களின் இனிவரும் தலைமுறையினர் சொர்க்கமே என்றாலும் அது நம் முன்னோர்களின் தமிழகம் போலாகுமா என்று தாய் தமிழகத்தை தலை நிமிர்ந்து தொடர்ந்து பார்க்கும் நாள் தங்கள் தலைமையில் வர வேண்டும். அதுவே எனது முதல் கனவு. அதற்கு தமிழகம் ஒரு சிங்கப்பூராக மாற வேண்டும். அதுவே எனது இரண்டாவது கனவு. அனைவருக்கும் இல்லம், வேலைவாய்ப்பு, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், யாரும் அணுகக்கூடிய தூய்மையான நிர்வாகம் என்பது சிங்கப்பூரின் ஒரு முகம். இன்னொரு முகம் அதனுடைய நேர்த்தி, அதனுடைய ஒழுங்கு, அதனுடைய அழகு, அதனுடைய தூய்மை, வெளிநாட்டு பயணிகள் விரும்பி செல்லும் நாடு என்ற பெருமை. தங்கள் தலைமையில் அடுத்து வரும் ஆட்சியில் அப்படி தமிழகத்தை தாங்கள் உயர்த்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய நிரம்ப உண்டு. தங்கள் வழிகாட்டுதலில் தமிழகம் அப்படி ஆக வேண்டும், அப்படி முடியும். தங்கள் தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழ் பண்பாட்டு துறைக்கென்று ஒரு தனியாக ஒரு அமைச்சரவையையே உருவாக்கினார். தாங்கள் எண்ணினால் தூய்மைக்கென்று தனியாக முதன்முறையாக உலகளவில் ஒரு அமைச்சரவையை நீங்கள் நிறுவ முடியும். அந்த அமைச்சரவை பள்ளிக்கூடங்களில் சாரண சாரணியர் அமைப்பு போல மாணவ மாணவிகளிடத்தில் ஒரு தூய்மை விழிப்புணர்வு இயக்கத்தை மலரச் செய்ய முடியும். தங்கள் இல்லத்தாரிடமும் சுற்றத்தாரிடமும் அவர்கள் இந்த தூய்மை செய்தியை பரப்ப முடியும். தாங்கள் மேயராக இருந்தபோது சென்னை மிளர்ந்தது. கழிவு மேலாண்மையை அறிவு அறிவியல் பூர்வமாக தாங்கள் மாற்ற முடியும். தங்களுடைய அடுத்த ஆட்சியில் பேருந்துகள் அனைத்தும் மின் பேருந்துகளாக மாற வேண்டும். தங்களுடைய நீர்நிலைகளில் முகம் பார்க்கும் அளவிற்கு தண்ணீர் அவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும். தங்களுடைய ஆட்சியில் சூரிய மின்சக்தி பயன்பாடு தமிழகம் முழுவதும் பரந்து விரிய வேண்டும். சூரியனின் கதகதப்பில் தங்களுடைய தலைமையில் தமிழர்கள், உலகத்தினுடைய தமிழர்கள் மேலும் புதிய உச்சங்களை தொட வேண்டும். நன்றி, வணக்கம்.
திரு கண்ணன் அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக உங்கள் கருத்துக்கள் எல்லாம் பரிசீலித்தில் இருக்கு. நீங்கள் சொன்ன முதல் கருத்து தூய்மை இயக்கம் என்ற பேரில் விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு வரோம். நம்ம நகரங்கள் நிச்சயமாக தூய்மையாக மாற்றுவோம். எலக்ட்ரிக் பஸ்ஸை பற்றி சொன்னீங்க. ஏற்கனவே இரநூறு பஸ்ஸு வந்து இப்போ சென்னையில் ஓடிக்கிட்டு இருக்கு, முக்கியமான நகரத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக முப்பது சதவீத பேருந்துகள் மின்சக்தியால் இயக்க நட முந்நூறு சதவீத நட பஸ்ஸுகளை நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போங்கிற நம்பிக்கையும் உறுதி நான் தரேன். திரு கண்ணன் அவர்கள் சொன்ன கண்ணன் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு பல முறை வந்திருக்கிறாரு, எங்களோட பல முறை பேசியிருக்கிறாரு, இதெல்லாம் பல முறை எங்கள்கிட்ட விவாதிச்சிருக்கிறாரு. நிச்சயம் இங்கேயும் சொல்லியிருக்கிறார், இப்போ இந்த காணொலி காட்சி மூலமாக சொல்லியிருக்கிறாரு. எனவே உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எடுக்க போகிறோம் என்பதை உறுதியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.